Welcome to Sasi media. இந்த வீடியோவில் என்ன பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதிரை இந்த வார கேப்டன்ஷிப் டாஸ்கில் வந்து கலந்துக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்திகள் வருது. அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா எஃப்ஜே வியானா இன்னைக்கு ப்ரொமோவிலேயே காமிச்சிருந்தாங்க, தனியாக பேசுகிற போகிற மாதிரி. அதில் என்னென்ன பேச்சுக்கள் நடைபெற வாய்ப்பு இருக்கிறது. அதுக்கப்புறம் பார்வதி எப்படியும் சும்மா இருக்க மாட்டாங்க, ஆதிரை கிட்ட போய் ஏதாவது குழு கொடுங்க, வெளியில் என்ன போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளை முன் வைப்பாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. ஸோ இது இல்லாமல் நம்முடைய ஆதிரை ஒரு சில இன்டர்வியூலாம் கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்து வச்சு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு ஒரு ஹைப் பண்ணி தட்டி விட்டுடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் நள்ளிரவு வீடியோ கண்டிப்பாக உண்டு. நிறைய விஷயங்கள் இன்னைக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் முக்கியமாக எஃப்ஜே அவர்கள், வியானா இவங்க ரெண்டு பேருமே அந்த ப்ரொமோலே காமிச்சிட்டாங்க. கொடையை தூக்கிட்டு தனியாக பேச போயிட்டாங்க. இந்த பேச்சுகள் வழக்கமான காதல் பேச்சாக இருக்க வாய்ப்பு இல்லை. வியானா வந்து ஒரு சில அட்வைஸுகள் வந்து எஃப்ஜே அவர்களுக்கு கொடுப்பாங்க. நேத்தே ஒரு அட்வைஸ் கொடுத்தாங்க. எபிசோட் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இடையில விஜய் எஸ் போனதுக்கு அப்புறமேட்டுக்கு இவங்க ரெண்டு பேருமே உட்காந்து பேசியிருப்பாங்க. அதில் பார்வதி உங்ககிட்ட சண்டைக்கு வருவா பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் பேசியிருப்பாங்க. கொஞ்சம் பொறுமையா இரு அப்படிங்கிற மாதிரிலாம். இப்போ அதை பண்ண முடியாது, ஏன்னா பார்வதி அதை பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறத லெட்டர் மூலியமாகவே தெரிவிச்சிட்டாங்க. துண்டிப்பு நீடிப்பு அப்படிங்கிறதுல இவன் எனக்கு வேண்டாம் அப்படிங்கிற ஒரு முடிவையும் எடுத்திருக்காங்க. அது எல்லாத்தையும் தாண்டி ஆதிரை உள்ளே போயிட்டாங்க. ஆதிரை பக்கம் போய் நின்று ஏற்றி விட தான் பார்ப்பாங்க. ஏன்னா அவங்க டைரக்டா அந்த ஒயில் கார்டு வரும்போது, போன ஒயில் கார்டு வரும்போது அப்படியே அமைதியாக உட்காந்துட்டாங்க. ஒயில் கார்டு அவங்க கிட்ட வந்து பேசும்போது கூட அவங்கள விளையாட விட்டு இவங்க அமைதியாக நின்றுட்டாங்க. அதனால இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஆதிரையே கொஞ்சம் ஏற்றி விட்டு அவங்க பக்கம் தான் நிற்பாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்வதிக்கு இப்போ தேவை உண்மையாவே வெளியில என்ன போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுல ஒரு ஆர்வம் இருக்கும், எல்லாருக்கும் இருக்கும். பார்வதிக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதுல ஆதிரை எந்த மாதிரியான விஷயங்களை அவங்கள்ட்ட சொல்ல போறாங்க அப்படிங்கிறது தான் முக்கியம். உண்மையை சொல்லுவாங்களா பொய் சொல்லுவாங்களா? ஏன்னா போன வாரம் பார்வதிக்கு நல்ல ஒரு ஆதரவு வெளியில கிடைச்சிச்சு. அதுல வந்து அவங்கள பிடிக்காதவங்க கூட நிறைய பேர் பார்வதியை பத்தி பேச ஆரம்பிச்சாங்க. பார்வதி வந்து நல்லா இப்ப ஓரளவுக்கு பொறுமையா இருக்காங்க, காரணம் அவங்க பொறுமை தான், அந்த கேமை கரெக்டா கொண்டு போனாங்க அப்படிங்கிற ஒரு கருத்து எல்லாருமே ஒத்துக்கிட்டாங்க. அதனால அவங்க கிட்ட இந்த ஒரு விஷயத்தை எடுத்து சொன்னாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்கள கேம்ல தொடர்ந்து மாற்றங்கள் வர வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது தான். இதுல அவங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. கமருதீன் பத்தி சொல்லுவாங்களா அப்படிங்கிறதுல ஒரு டவுட் இருக்கு. ஏன்னா ஏற்கனவே அரோரா கிட்ட கமருதீனை பத்தி சொல்லி ஒரு பெரிய பிரச்சனை அவங்க போறதுக்கு முன்னாடி வாரம் தான் நடந்தது. அதனால கமருதீன் பத்தி சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறதுல ஒரு டவுட் இருக்கு. ஏன்னா அரோரா அப்படியே போய் பச்சையா போட்டு கொடுத்துட்டாங்க. அதே போல பார்வதியும் அதை செய்வாங்க அப்படிங்கிற ஒரு பயத்துல அதனால உண்மையை மறைக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா எஃப்ஜே எஃப்ஜே போட்டு பொழந்து எடுக்க போறேன் அப்படிங்கிறத அவங்க இன்டர்வியூலேயே சொல்லிட்டாங்க. காரணம் என்ன, நான் வந்து அவங்ககிட்ட வலிஞ்ச மாதிரி தான் காமிச்சாங்க. ஆனால் உண்மையிலேயே அவன் ஃபர்ஸ்ட் என்கிட்ட வந்து நல்லா தான் பேசினான், எல்லாம் நல்லா பண்ணான். ஆனால் போக போக அவன் வந்து நான் தப்பு அப்படிங்கிற மாதிரி எல்லா இடத்துலையும் போய் ரிஜிஸ்டர் பண்ண ஆரம்பிச்சிட்டான். முக்கியமாக கனியும் அதுக்கு சப்போர்ட்டிவாக இருந்தாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். இதனால என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஃப்ஜே கிட்ட தான் தன்னுடைய கேம் ஆரம்பிக்க போறதா அவங்க சொல்லிட்டாங்க. பட் எப்படி ஆரம்பிக்க போறாங்க? எஃப்ஜேவை போட்டு இன்னைக்கு இந்த வாரம் பார்த்தீங்கன்னா எஃப்ஜே வந்து எல்லாருக்குமே ஒரு வெறுப்பை சம்பாரிச்சு தான் வச்சிருக்கான். ஆடியன்ஸ் எல்லாருமே எஃப்ஜே எதுக்கு இருக்கான், அவனை தூக்கி வெளியில போடுங்க, இந்த வாரம் நாமினேஷன்ல வந்து அவனை தூக்கி வெளியில அனுப்பிடுவோம் அப்படிங்கிற ஒரு பதிலை தான் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ போன வாரத்தோட இந்த வாரத்தை கம்பேர் பண்ணி பார்ப்போம். போன வாரம் எண்டில் பார்வதிக்கு ஃபுல்லாக நெகட்டிவிட்டி தான் இருந்தது. பார்வதியை யாருக்குமே பிடிக்கல. ஆனால் போன வாரம் அந்த எண்டு முடியும் போது, இந்த வீக்கெண்டு முடியும் போது பார்வதிக்கு எல்லாமே பிடிச்சிருந்தது. காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, முக்கிய காரணம் அந்த டாஸ்கில் அவங்க பொறுமையாக இருந்தாங்க. எல்லாருமே அவங்ககிட்டயே போய் பிரச்சனை பண்ணனால ஆதரவுகளை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுதான். அதே போல இந்த பக்கம் ஆதிரை போய் எஃப்ஜேவை தொடர்ந்து அடிச்சுக்கிட்டே இருந்தாங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஃப்ஜே பக்கம் ஆதரவுகள் குமிய ஆரம்பிச்சிரும். ஏன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே ஒருத்தவங்களை நம்ம அடிக்கும் பொழுது அவங்க மேலே பரிதாப உணர்வும் நமக்கு வந்துடும். அப்புறம் எஃப்ஜே எல்லாருக்கும் பிடிக்க ஆரம்பிச்சிரும். அவருக்கான ஓட் பேங்க் அதிகமாயிரும். இதை ஆதிரை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு பர்சனலாக அவங்ககிட்ட போகாமல் கேமில் என்ன பண்ண முடியும்னு ஃபோக்கஸ் பண்ணி பண்ணால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத. ஏன்னா இப்போ ஆதிரை போகும்போது கூட நிறைய இப்போ நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்களை எதுக்கு அனுப்புகிறாங்க, பிரவீன் அனுப்பலாமே அப்படிங்கிற மாதிரியான பேச்சுக்கள் தான் வந்துகிட்டு இருக்கு. அவங்களுக்கு நெகட்டிவிட்டி ஜாஸ்தியாக தான் இருக்கு. ஸோ அதனால அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, கேம்குள்ளே தான் எல்லாத்தையும் அவங்க கொண்டு போகணுமே தவிர பர்சனலாக கொண்டு போனாங்கன்னா அது எஃப்ஜேக்கு சாதகமாக போயிடும். இதை எப்படி அவங்க கையில் எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது ஒரு டவுட்டு தான், பொறுத்து இருந்து பார்க்கணும் அப்படிங்கிறது தான். அடுத்து இன்னொரு விஷயம் இருக்குது. இந்த வாரம் இப்போ ஃபர்ஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா போன ஒயில்ட் கார்டை தான் கேப்டனாக செலக்ட் பண்ணி அவங்கள விளா விளையாட வச்சாங்க. இந்த வாரம் அப்படி பண்ண முடியாது. அதில் ஏன்னா ரெண்டு பேர் இருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு ஒயில்ட் கார்டு உள்ளே போயிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்கள விளையாட வைக்கலாம். ஆனால் போனது ஒன்று தான். அப்போ பழைய ஆட்களோட இவங்கள சேர்த்து வச்சு விளையாட வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஏன்னா இப்போ ஆதிரை போயிருக்காங்க போன வாரமே. இப்போ போன உடனே அவங்கள வந்து நாமினேஷனில் கொண்டு வந்தால் அவங்களுக்கு ஓட்டு இருக்காதுன்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒருவேளை வந்த வாரமே அவங்கள அனுப்பி அனுப்பி விடவும் அவங்க மாட்டாங்க. அதனால ஒரு வாரம் அவங்கள வச்சிருப்பாங்க. நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த கேம்ல நிறைய மாற்றத்தை கொண்டு வரத்துக்கு தான். ஏன்னா கேமை பொறுத்த வரைக்கும் போன ஒயில்ட் கார்டால எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை. கேம் பார்த்தீங்கன்னா போன வாரமும் பார்வதி வர்சஸ் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேம் பிளே தான் தொடர்ந்தது. அதை மாற்ற தான் அவங்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஓப்பனாகவே பிரியங்கா வந்து சொல்லிட்டாங்க எல்லாத்தையும், டேய் நீங்கள் எதுவுமே பண்ணலடா, பார்வதி தான் பண்ணுறாங்க, அந்த நாற்பது நாளும் முப்பது நாளும் பார்வதி தான் ப்ரோமோலலாம் வராங்க, உங்களுக்கு நல்லா தெரியுமா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் ஓப்பனாகவே போட்டு உடைச்சாங்க. ஆனால் அது தெரிஞ்சுமே இவனுங்க எனக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி தான் உட்காந்துருக்காங்க. அதுக்கப்புறமேட்டு வீட்டில் உள்ளவங்களையும் கூப்பிட்டு இண்டிவிஜுவலாக விளையாடுங்கடா, நீங்களாம் வெளியில தெரியலைன்னு சொல்லியுமே போன வாரம் ஒரு பயலுமே டாஸ்கை ஒழுங்காவே விளையாடலை அப்படிங்கிறது தான். அப்பயுமே அவங்களுக்கு என்ன அப்படின்னா, சரி பார்வதி தான் இருக்காங்களே, அவங்க அடி வாங்கிட்டு நம்ம அமைதியா உட்காந்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலைமையில தான் முடிவெடுத்து உட்காந்துருக்காங்க. ஸோ அதை மாத்துறதுக்கு தான் ஆதிரையை உள்ள கொண்டு போறது. அதனால வீட்டில் உள்ள இருக்கிறவங்கள்ட்ட என்னென்ன சொல்லுவாங்க அப்படிங்கிறது. அடுத்து இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, கனி கூட ரொம்ப க்ளோஸாக தான் இருக்காங்க. ஆனால் அவங்க கனிகிட்ட என்ன மாதிரி விஷயங்களை சொல்ல போறாங்கன்னு தெரியல. ஏன்னா கனி அவங்களுக்கு க்ளோஸா இருந்தாலும் எஃப்ஜேவுக்கு தான் அவங்களுடைய முழு ஆதரவையும் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்ப கனி கிட்ட அவங்க சண்டை போடுவாங்களா இல்ல ஒரு சில விஷயங்கள் சொல்லுவாங்களா அப்படின்னா, இப்ப சோசியல் மீடியாக்கள்ல நிறைய விஷயங்கள் நீங்க பார்க்கலாம். கனி கூட எஃப்ஜே உட்கார்றதையே தப்பா தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நான் கூட அவங்க ரெண்டு பேரும் அக்கா தம்பி அந்த உறவுல தான் அவங்க இருக்காங்க, அதை வந்து தப்பா பேசக்கூடாதுன்னு கூட சொல்லியிருப்பேன். பட் கேட்டவங்களாம் ஒரு சில விஷயங்களை எனக்கு சொல்லியிருந்தாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோசியல் மீடியாவில் இந்த எஃப்ஜே பண்ற சில விஷயங்கள் கனியுமே தப்பாக தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அவன் மற்றவங்கள்ட்ட பண்ற மாதிரி தான் கனிகிட்டையும் பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி தான். இதுல கனியோடைய பேரும் வெளியில நாறிக்கிட்டு தான் இருக்கு. அது நிறைய பேர் வந்து இப்ப கமெண்ட் செக்ஷன்லேயே சொல்லும்போது கனி இவங்களும் எப்படி உட்காந்துருக்காங்க பாருங்க, எப்படி சாஞ்சிக்கிட்டு உட்காந்துருக்காங்க பாருங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்களை சொன்னாங்க. பட் நான் இப்பதான் சோசியல் மீடியால போய் பார்த்தா அங்க போட்டிருக்க போட்டோ எல்லாமே அதை கம்பேர் பண்ணி தான் போடுறாங்க. இப்ப வியானா கூட அவன் என்ன பண்றானோ அதை தான் கனிகிட்டையும் பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி தான். அதுதான் வெளியில வந்து அவ கொஞ்சம் நெகட்டிவா போயிட்டு இருக்கு. பிளஸ் அவங்களுடைய சிஸ்டர் கூட சொல்லியிருப்பாங்க, நீ அங்க யாரையும் ஜெயிக்க வைக்க போகல, நீ எனக்கு மட்டும் அக்காவா இரு அப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகளை சொல்லியிருப்பாங்க. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, வெளியில கொஞ்சம் நெகட்டிவா தான் அவங்களுக்கும் போயிட்டு இருக்கு. இந்த விஷயத்த அவங்க கொஞ்சம் ரிவீல் பண்ணாங்கன்னா கனி பயந்துருவாங்க அப்படிங்கிறது தான். அவங்களால அதை ஏத்துக்க முடியாத ஒரு விஷயம்தான். ஏன்னா அவங்க அந்த விஷயத்துல தெளிவாக தான் இருக்காங்க. ஆனா எஃப்ஜே மேலதான் இங்க நெகட்டிவா போயிட்டு இருக்கு. அந்த விஷயத்த கையில எடுக்கும்போது அவங்களும் எஃப்ஜே கிட்டேருந்து வெளியில வரதான் முயற்சி பண்ணுவாங்க. இதுதான் சொல்றேன், அவங்களுடைய கேம் பிளான் இந்த மாதிரி இருக்க போகுதா இல்ல டைரக்டா போய் எஃப்ஜே கிட்ட சண்டை போட போறாங்களா அப்படிங்கிறது தான். இப்ப கனிகிட்ட இந்த விஷயத்த சொன்னா அவங்க கொஞ்சம் ஒதுங்குவாங்க. ஆகா நெகட்டிவா போகுதா, அப்ப வீட்டுல உள்ளவங்களாம் எப்படி நம்மளை பார்ப்பாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ள வந்து அங்கேருந்து ஒதுங்க பார்ப்பாங்க. இன்னும் நிறைய பேர்கிட்ட இந்த மாதிரியான விஷயத்த அவங்க சொல்லும் பொழுது எஃப்ஜே விட்டு கொஞ்சம் வெளியில வர ட்ரை பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான். அடுத்தது கடைசியா பார்த்தா கடைசியா போன வைல்ட் கார்டு அந்த திவ்யா, சாண்ட்ரா, பிரஜ் இவங்க மூணு பேரை பத்தியும் பார்வதி கிட்ட சொல்லலாம். அவங்க உனக்கு சப்போர்ட்டிவா இருந்தாலும் உன் முதுகுல தான் குத்திக்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கிற ஒரு உண்மையை சொல்லலாம். பிளஸ் அவங்க கேம்ல அவங்க தெளிவா இருக்காங்க, உங்களை அடிச்சு விட்டுட்டு அவங்க ஒரு கேம் விளாண்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத வீட்டில் உள்ள எல்லாத்தையுமே சொல்லும் பொழுது இதுல எல்லாமே அவங்க மூணு பேர் பக்கமும் திரும்புறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இதுல என்னென்ன மாற்றங்களை அவங்க கொண்டு வர போறாங்க, அந்த நம்பிக்கை இந்த வாரம் வந்து உள்ள அனுப்பும் பொழுது பெரிய நம்பிக்கையோட எல்லாருமே காத்துக்கிட்டு இருக்காங்க. சேனலும் சரி, வெளியில இருந்து பாக்குற ஆடியன்ஸும் சரி, ஆதிரையால ஒரு மாற்றம் வரப்போகுது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில இருக்காங்க. அதை ஆதிரை எந்த விதத்துல கொண்டு வர போறாங்கன்னு தெரியல. ஏன்னா அவங்க இன்டர்வியூல அந்த ஒயில் கார்டுகளை கண்டிப்பா கேள்வி கேட்பேன் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. எஃப்ஜே பொழந்து எடுத்துருவேன் அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தாங்க.
இதெல்லாம் அவங்க சொன்ன மாதிரி செய்ய போகிறாங்களா, அவங்க என்ன கேம் பிளான் வச்சுருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் இந்த வாரம் கண்டிப்பாக நிறைய கண்டென்ட் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான். நம்ம நள்ளிரவு வீடியோவில் சந்திப்போம். கண்டிப்பாக இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு ஹை பட்டனை தட்டி விட்டுருங்க. புதுசாக வர ஆடியன்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நான் விடைபெறேன். நன்றி, வணக்கம்.